Mayiladuthurai அருகே வயதான தம்பதிகள் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டனர். இருவரது உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் காவல் சரகத்திற்கு உட்பட்ட மணக்குடி தெற்கு தெருவைச் சேர்ந்தவர்கள் செல்வராஜ் மல்லிகா தம்பதியினர். செல்வராஜுக்கு 70 வயதும் மல்லிகாவிற்கு 65 வயதுமான நிலையில் இவர்களுக்கு 3 மகன்கள் உள்ளனர். செந்தில்குமார், ராஜுலு, தமிழ்வாணன் ஆகிய மூவரில் இரண்டாவது மகன் ராஜுலு வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். செல்வராஜ் மல்லிகா தம்பதியினர் இரண்டாவது மகன் வீட்டில் தங்கியுள்ள நிலையில் பெற்றோரை பராமரிப்பது தொடர்பாக 3 மகன்களுக்கும் பிரச்சனை இருந்து வந்ததாக தெரிகிறது. மேலும் வயதான இந்த தம்பதியினருக்கு உடல் சார்ந்த உபாதைகளும் இருந்து வந்துள்ளன. இந்த நிலையில் இன்று நீண்ட நேரம் ஆகியும் இவர்கள் வீட்டை விட்டு வெளியேறாத நிலையில் அருகில் உள்ள உறவினர்கள் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபொழுது இருவரும் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட நிலையில் இறந்து கிடப்பது தெரியவந்தது. தொடர்ந்து உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றனர். தற்கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வயதான தம்பதியினர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.